ஹாய் சொல்லுங்கடி. ரைட் ஹேண்ட் இந்த கை வேண்டாம் அம்மாக்கு. அப்புறம் டாடி பார்த்து அங்க அப்போ அங்க போடுற பாட்டு பார்த்தாதுன்னு இவர் ஒரு பாட்டு பாடுறார்.
எப்படி சிரிக்காம வரேன்னு பார்த்து.
என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்
ஹாய்
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel.
எல்லாருக்குமே வந்துட்டு happy Tamil new year.
Happy Tamil Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கேட்டுதாங்க. எஸ், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டக்குன்னு தமிழில் வரல. தமிழ் புத்தாண்டு தமிழ்லேயே சொல்லாத நம்ம என்னத்துக்கு தமிழ்.
இது சும்மாவே பேசினாலே கேட்காது, இதுல வேற ஒன்றும் தூங்கி எழுந்த மாதிரி வேற பேசிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு வந்து நம்ம கோவில் தான் போக போறோம். கோவிலுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
எஸ், நான் தூங்கி எழுந்ததே லேட்டு. ஸோ இப்போ வந்துட்டு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் கோவில் போகிறோம். அதேமாரி இன்னொரு இன்சிடென்ட் இன்னைக்கு நடக்க போது என்னன்னு இந்த வீடியோவில் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே.
இங்க உட்காந்துக்கலாம், இங்கதான் நிழலா இருக்கு. என்ன பாக்குறீங்க?
அவன் அதை பிடிக்கணுமா?
வேணாண்டி சாமியா, அது இங்க வா, இங்க வா.
அழுக்கா இருக்கு ஜி அது.
இந்த கோவில் உனக்கு தெரியுதா என்ன கோவில்னு?
நாங்கள் வந்துட்டு அப்போ என்னது சிவராத்திரியா?
சிவராத்திரி. அப்ப மேரேஜ் ஆன புதுசுல சிவராத்திரிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தோம் இந்த கோவிலுக்கு.
ஆமா ஆமா, கிருஷ்ணரா? ஆமா, கிருஷ்ணர் எடுத்து வந்து பொம்மை வச்சு நைட் பன்னெண்டு மணி இருக்கும்ல.
ஐயோ என்ன நீ எல்லாத்தையும் குழப்பி சொல்ற. நான் இரு, சரி நான் செல்ஃபி வீடியோல வரேன்.
ஐயோ ஜிஜே
குட்டி ஜிட்டோ ஜிட்டோ, நம்ம துரை வேஷ்டி கட்டியிருந்தாரு. ஆனா வேஷ்டிலாம் வந்து மேல வேஷ்டிலாம்
வேஷ்டியெல்லாம் தூக்கிச்சு. அடிக்கிற வெயில காத்து வாங்கிட்டு இருக்காரு அடியில.
ஓகே. நான் என்ன சொன்னேன், ஆ இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்போ வந்தோம்னு சொன்னோம்ல, இந்த கோவில் வந்து ஆக்சுவலாக ஒரு மூணு விஷயம் சொல்லணும். இந்த கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சிவராத்திரி அன்னைக்கு வந்தோம். நைட்டு சிவனுக்கு பூஜை பண்ணும்போது ஒரு வாட்டி வந்தோம், அதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து ஒரு வாட்டி ஆ அம்மா வந்து இதில் ஒரு கிருஷ்ணர் பொம்மை வாங்கி வைக்க சொன்னாங்க. அப்போனா கொலுவா கொலு வைக்கும்போது, அதனால அந்த டைம் ஒரு வாட்டி வந்தோம். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நிறைய வீடியோ ஷூட் பண்ணுவோம் இங்கே நாங்கள்.
ஆமாம் வீடியோஸ் எடுத்திருக்கோம். அப்புறம் நார்மலாக எதனா ஒரு சாட்டர்டே அப்படி வரும், எங்களுக்கு தோன்றப்போ வருவோம். சொல்ல போனோன்னா அதோட இன்னொன்று ஸ்பெஷலான விஷயம் சொன்னால, இங்கே வந்து விஜய் டிவி சீரியல்லாம் இங்கே எடுப்பாங்க. நம்ம ஏரியாவில் இருக்கிற கோவிலில் வந்து விஜய் டிவி சீரியல்ஸ் எடுக்கிற எந்த கோவில் எந்த சீரியல் தெரியுமா?
அழகா இருக்கும் கோவில்.
அதான் மறந்துருச்சு. இப்போ இப்போ சண்முகம்னு சொல்லி அந்த கேரக்டர் பேரும் சண்முகம் தான்.
அப்படியா?
ரெண்டு டபுள் ஆக்ஷன் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க.
மெயின் கேரக்டர் இருந்தா நல்ல கேரக்டரா?
அந்த சீரியல் வந்து இங்கே தான். அந்த குழந்தைய வந்து ஆ குட் கேர ஹீரோவே சண்முகம் தான்.
ஹீரோங்க ஹீரோ.
குழந்தைய வந்து இந்த கோவில்ல இருந்து தான் வந்து தூக்கிட்டு போவாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இது நான் இந்த பக்கம் திரும்பிக்கிறேன்.
அச்சி அச்சி அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, இங்க பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா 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 பாருப்பா.
மயோன் மயோன் இங்க பாரு.
அவன் நிறைய பேர் இருக்காங்களே, இவ்வளோ பேர் அவன் அவ்வளோவா பார்த்தது இல்லைல்ல, பார்த்தோன்னே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஐயோ ஐயோ ஜே ஜே இங்க பாருங்க.
வெளியில அவனை கூப்பிட்டு வந்ததில்லை நாங்க அவ்வளோவா.
அதுதான்
இதுதான் செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ அவனை வெளில கூப்பிட்டு வந்தோம்.
அம்மா பா, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா அச்சுக்கே.
அஜோ அச்சு அச்சு குட்டி ஜிட்டு குட்டி.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய்.
அம்மா சொல்லு, அம்மா சொல்லு. ஹாய் அம்மா கை கொடுங்கப்பா, கை கொடுங்க.
அம்மா அம்மா கொடுங்க, அம்மா கொடு.
ஹாய் சொல்லுங்க. Right right hand right hand கொடுங்க, ரைட் ஹேண்ட். வா வா வா, இங்கே பாரு, பளிச்சுன்னு இருக்கோம்.
அவன் வேடிக்கை பார்க்கறதுல ஆர்வமாக இருக்கான்.
வா ஹாய் ஹாய் சொல்லுங்கடி. ரைட் ஹேண்ட் இந்த கை வேண்டாம் அம்மாக்கு. ரைட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் இந்த கை இந்த கை. ஹாய் ஆ குட் பாய். அப்புறம் வந்து இன்னைக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷலான டே. என்ன டேனா, நம்ம வந்து குட்டிக்கு இன்னையிலேருந்து ஃபுட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
என்ன? எஸ்,
சாலிட்ஸ்.
அதனால தான் கோவிலுக்கு வந்த ஒன் ஆஃப் the reason. ஆக்சுவலாக கோவிலில் வந்து எல்லாரும் சேர்ந்து கொடுக்கலாம்னு நினச்சேன், யாருமே வரல.
யாருமே வரலன்றதை விட நாங்கள் லேட்டாக எந்திரிச்சிட்டோம்.
நாங்கள் லேட்டாக இருந்துச்சு.
அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு. லேட்டாக எந்திரிச்சிட்டோம் ஒன்று. இன்னொன்று வந்து லேட்டாக எந்திரிச்சதால அத்தை மாமா முன்னாடி அவங்க வந்து சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து தம்பி வச்சுட்டு நல்லா தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சோம்.
சரிப்பா சரி.
அதனால அவள் லேட் ஆயிடுச்சு. வீட்லேயுமே வர வரக்கூடாதுன்றதால அவங்களும் யாரும் வரல.
யோகா ஜோ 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 ஜோ.
அவ்வளோதான். நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிடும்போது வீட்லேயே நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதையும் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஐயோ ஏன் பொல்ல
வேஷ்டிலாம் கட்டிட்டு சும்மா கெத்தாக்குறான்டா.
அவனுக்கு தூக்கம் வந்துச்சு, அதனால அடங்க மாட்டான் அதுக்கப்புறம்.
இந்தாம்மா இந்தா.
அப்போ அப்போ அங்கே பாருங்க, happy Tamil new year, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
Tamil new year, happy Tamil new year. அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு, தூங்கி இருந்தவனை தூக்கிட்டு வந்துட்டோம். ஆ ஆ அப்புறம் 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 டேடி பார்த்து.
எப்படி தெரியாம வரேன்னு பார்த்து
அப்புறம் அப்புறம் இங்க பாருப்பா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க. ஐயோ my property. Okay போலாம்,
நல்லா இங்கே உட்காரலாம். ஆ
கிளம்பலான்னா போலான்ற.
சரி போலாம்.
அங்க அப்போ அங்க போடுற பாட்டு பார்த்தாதான் இவர் ஒரு பாட்டு பாடுறார். ஆ சோ சோ சோ.